சூடாக இருக்குது. ஹாய், இப்போ வந்து சோமாசு செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையானது பாருங்க. இது வந்து காஞ்ச கொப்பரை. இது வந்துட்டு நான் நல்லா திருவி வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் சர்க்கரை, இதுக்கப்புறம் வந்து மைதா, அப்புறம் வந்து கெசகெசா வந்து வறுத்துட்டு வச்சிருக்கிறேன். ஏலக்காவும் சர்க்கரையும் கொஞ்சோண்டு போட்டு மிக்சியில் அடித்து வச்சிருக்கிறேன். இது வந்து இந்த கெசகசா வந்து இந்த ரவையோட கொட்டி மிக்ஸ் பண்ண போகிறோம். இதையும் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். இது தேவையான அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். சர்க்கரை எடுத்துட்டு இது எல்லாமே வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிடணும். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ வந்து மாவு வந்து ரொட்டி எப்படி மாவு பிசைவோமோ அந்த பதத்துக்கு வந்து இந்த சோமாஸுக்கும் அந்த மாதிரி தான் மாவு பிசையணும். நான் கடாயில் உப்பு எடுத்துன்னு வந்திருக்கிறேன் கொஞ்சோண்டு. அது கூட இப்போ மாவு போட்டு பிசைய போகிறேன். இப்போ மாவு நல்லா கெட்டியாக பிசைந்துட்டோம். இந்த பதத்துக்கு வந்தால் போதும். இந்த மாதிரி பிசையணும். பிசைஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அப்போ கூட அப்படித்தான் மேலே வந்து முடியெல்லாம் வந்துருக்கும்.
பூரி டைப்பில் சின்ன சின்னதாக உருட்டி அதை எடுத்து அதில் மசாலா வச்சு அதை ஃபோல்ட் பண்ணி அந்த இது செட்டில் போட்டு எடுத்தாக்கா சமோசா ரெடி.
சமோசா சோமாஸ் ரெடி.
சோமாஸ்.
இப்போ இந்த மாதிரி வச்சுட்டுக்கிறோம். எல்லாம் ரெடி பண்ணிட்டு இப்போ இதை வந்து எண்ணெயில் போடலாம். எண்ணெயில் போட்டு எல்லாமே திருப்பி திருப்பி விடலாம். ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம் இது. இப்போ எல்லாமே செஞ்சு ஆயிடுச்சு. சூடாக இருக்குது. உள்ளே வந்து நாங்கள் வெறும் கொப்பரை தான் வச்சுருக்குறோம். கொப்பரை, அப்புறமா வந்து சர்க்கரை, ஏலக்காய், அப்புறமா வந்து கெசகெசா வச்சுருக்குறோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தாக்கா. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஆனால் இது வந்து சுட சுட சாப்பிடக்கூடாது. சுட சுட சாப்பிட்டா டேஸ்ட்டு தெரியாது. ஆறுன பிறகு சாப்பிட்டிங்கன்னா தான் இது டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.